கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் 8ஆம் அதிகாரம் 15-16. நீங்கள் மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறது இல்லை. நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களிலே அழகான இந்த வார்த்தையை நியாய தீர்ப்பை குறித்து பகிர்ந்து கொள்ளுகிறார். இதற்கு முன்பு விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நியாயம் தீர்த்ததை நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். அதை அடிப்படையாக கொண்டு இதை இவர் பேசுகின்ற போது, மனிதர்களாகிய நீங்களும் நானும் நம்முடைய மாம்சத்துக்கு ஏற்றபடி நியாயம் தீர்ப்போம் ஒன்று. அது மட்டுமில்லாமல் நமக்கு வேண்டியவர்கள், நமக்கு உறவினர்கள், நண்பர்கள், தேவைப்பட்டவர்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி குற்றம் செய்யவில்லை என்றாலும் குற்றம் செய்திருக்கிறான் என்ற ஒரு தீர்ப்பை சொல்வோம். ஏனென்றால் அவர் நமக்கு தேவைப்பட்டவர்கள், நமக்கு அவர்கள் தேவை, அதற்காக நியாயம் தீர்ப்போம். அதை தான் இயேசு கிறிஸ்து, நீங்கள் சரீர பிரகாரமாக நியாயம் தீர்ப்பீர்கள், ஆனால் என்னுடைய நியாய தீர்ப்பு எப்படி இருக்கும்? சத்தியத்தின்படி இருக்கும். 16வது வசனத்தில் அது பதிவு செய்கிறார் யோவான் அவர்கள். சத்தியத்தின்படி இருக்கும், அதுவும் உண்மையா இருக்கும், அதுவும் பிதாவினுடைய ஆலோசனை, பிதாவுடைய சித்தம் அந்த தீர்ப்புல இருக்கும். நானும் அவரும் ஒன்னாவே இருக்கிறோம், அவர் இல்லாம என்னால தீர்ப்பு கூற முடியாது என்பதை பதிவு செய்கிறார். இதனால கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நாம், ஆண்டவரை பற்றி கொள்ளுகிற வாழ்க்கை வாழ்கிற நாம், கிறிஸ்துவர்களாய் இருக்கிற நாம், நம்முடைய தீர்ப்பு எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில அநேக இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான தீர்ப்பு சொல்லுவது, நியாயம் சொல்லுவது, இதெல்லாம் பலருக்கு ஒரு நேரத்திலே குடும்பத்திலும் சரி, திருச்சபையிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, பணி செய்கின்ற இடங்களிலும் சரி, இப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்கு நேரிடும். அந்த இடத்திலே தவறு செய்துவிட்டால் அவர் நமக்கு வேண்டப்பட்டவர்களாய் இருந்தாலும் சரி, அவர்களை செய்தது தவறு என்று சொல்லுகிற தைரியம், அந்த நீதி, அந்த நியாயத்தை சொல்லுகின்ற அந்த மனப்பக்குவம் உங்களுக்கும் எனக்கு வேண்டும். அதுதான் கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் எப்படி பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்குவாரோ அதுபோல நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.